நாடு வேணுமா மாடு வேணுமான்னு கேட்டாய். அடே நான் ஒன்று சொல்றேன், நாடு வேணுமென்று மக்கள் வாதாடுறது நீ செய்கிற கொடுமையால நாங்கள் நிம்மதியாக வாழ்வோம். எங்க தமிழனால் எங்கேயாவது உங்களுக்கு துரோகம் ஏற்பட்ட பாவத்தின் மேல் பாவத்தை வளர்த்த புத்த பிக்குகளுக்கு நன்றி. 75 80 ஆண்டுகளாக எத்தனை அரசியல்வாதிகள் வந்து பாராளுமன்றத்தில் ஏறினீங்கள். வாழைப்பழம் வந்து 2 ரூபா 5 ரூபா வித்தது. நீங்கள் அன்றைக்கு எங்களை வெளியகத்தி விட்டீங்களோ அண்டையிலேருந்து நாளுக்கு நாள் உயர்ந்து வரலாற்று ஏடும். இன்று நாடு குட்டியாக்கினதுக்கு காரணம் தமிழனா சிங்களவனா? உணர்ந்து பாருங்கள். நாடு எங்களுக்கு
நாடுகள் மிகப்பெரிய யுத்தங்களை எதிர்கொள்ளக்கூடிய நாடுகள், பக்கத்து நாடுகளோடு மிகப்பெரிய நெருக்கடிகளை அல்லது யுத்த மோகங்களை கொண்டு
போராட்டக்காரர்கள் நடக்கிறதுக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய நீர் தாங்கி நீர் பிரயோகம் செய்கிற அந்த வாகனத்தை கூட கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
வரலாற்று ஏடும்.
வேணாம், கிட்ட விட.
மக்கள் வந்து உங்களை அட்டகாசம் செய்தார்களா? இராணுவத்தால் போலீசால் அட்டகாசம் பண்ணினார்களே தவிர அவர்கள் உங்களுக்கு இதுவரை காலமும் ஏதாவது அட்டகாசம் செய்தார்களா? ஒன்று. 81ஆம் ஆண்டு கால பகுதியிலிருந்து இற்ற வரைக்கும் தமிழனை அடிமையாக்கி வைத்தீர்களே தவிர தமிழனுக்கு ஆதரவு கொடுத்து வளர்ந்தீர்களா? அதாவது நீங்கள் செய்த கொடுமையின் நிமித்தமாக இந்த மக்கள் வந்து உங்கள் காலடியில் அன்பாக கேட்டார்கள். இத உலக நாடுகளே நீங்க பார்க்க வேணும். தமிழன் யாருக்கு யாராலே எவருக்கு எதனாலே துரோகம் செய்தான் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். எல்லா நாடுகளிலும் தமிழனை நீங்கள் தூக்கி வைத்து பார்க்கிற நீங்கள் தமிழனால் எங்கேயாவது உங்களுக்கு துரோகம் ஏற்பட்டதா அந்த நாட்டை பார்த்து கேட்கிறீர். இந்த நாட்டிலும் கூட ஒரு துரோகத்தை விளைவிக்காமல் நடந்தவங்கள் தமிழர். அவங்களுக்கு நீங்கள் எதிரியாக ஏன் வாழ்கின்றீர்கள் என்பதை நான் கேட்கின்றேன். உங்களுடைய காணிகளை வந்து நாங்கள் தட்டி பறிக்க வரவில்லை. பிறந்து வளர்ந்தோம் இந்த நாட்டிலே, நீங்களும் பிறந்து வளர்ந்தீர்கள், நாங்களும் வந்தோம். நீங்களும் வேற நாடுகளிலிருந்து வந்தீர்கள். அதாவது உங்களுடைய பிரதேசமும் எங்களுடைய பிரதேசமும் தமிழ் இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது என்பது ஒரு உண்மையானதும் உறுதியானதும். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து ஏறின நாள் தோறும் சந்ததி சந்ததியாக கண்ணீரும் சோத்தோடும் வாழக்கூடியதாக ஏன் இருக்கிறீர்கள்? இன்று இந்த நாட்டை அழிப்பதற்குரிய காரணமும் அழிவடைந்து போவதற்குரிய காரணமும் யார்? தமிழனா சிங்களவனா? அதாவது இந்த தமிழன் கையடிச்ச சொத்து, கையாலே வாழ்ந்த சொத்து, கையில உள்ள சொத்து, இதுகளை பறிக்க திட்டம் போட்டு எத்தனை வகையாக நீங்கள் அரசியல் நடத்துகின்றீர்கள் என்று நான் பார்த்து கேட்கின்றேன். இதுவரை காலமும் கிட்டத்தட்ட 75-80 ஆண்டுகளாக எத்தனை அரசியல்வாதிகள் வந்து பாராளுமன்றத்தில் ஏறினீங்கள்? ஒருதனுக்காவது ஈவு இரக்கம் தயவு சாட்சணத்தோட தமிழர்களுக்கென்று உதவி செய்தீர்களா? இல்ல. மனித அடிப்பாடின்படி உதவி செய்தீர்களா? இல்ல. இந்த நாங்கள் யாரோடையாவது எங்கட தமிழர் வந்து நேரடியாக சண்டைப்பட்டோ நேரடியாக உங்களோட தனகப்பட்டோ வாழ்ந்தோமா? இல்ல. உங்களுடைய சொத்துக்களை அபகரிக்க வந்தோமா? இல்ல. ஆனால் எங்களுடைய சொத்தை நீங்கள் அபகரிக்க ஏன் வந்தீர்கள்? பிச்சை போட வேண்டாம் நீங்கள். எங்களுடைய அதாவது இந்த யாழ்ப்பாண பிரதேசம் என்பது உண்மையிலே ஒரு தக்காளி பழம் வந்து கிலோ 2 ரூபா, வாழைப்பழம் வந்து 2 ரூபா 5 ரூபா வித்தது. நீங்கள் அன்றைக்கு எங்களை வெளியகத்தி விட்டீங்களோ அண்டையிலேருந்து நாளுக்கு நாள் உயர்ந்து 200 ரூபா வாழைப்பழம் விடப்படுது, 600 ரூபா வாழைப்பழம் கப்பல் பழம் விடப்படுது. அப்ப இதுக்கு ஆளாக்கியவர்கள் யார்? நீங்களா? பஞ்சம் பெறக்கூடிய அளவுக்கு இன்று நாட்டை கொண்டு வந்தது யார்? தமிழனா சிங்களவனான்னு சொல்லுங்கள். இந்த தமிழருடைய சொத்துகள் பூர்வீக நிலங்கள் முழுக்களையும் அழித்து அந்த இடத்தில் பயிர்வடி செய்ய விடாமல் தடுத்து நடைமுறைப்படுத்தியது யார்? நீங்கள் தானே எல்லா வளத்தாலும் வந்து அகத்தியர். வேற யார் வந்து கூட இங்கே வந்து உங்களை அட்டகாசப்படுத்தக்கூடியதாக நடத்தி வைக்கிறார்கள்? அரசாங்கமே நான் இன்று பார்த்திருக்கேன். நான் வந்த கோரிக்கை வேறு, ஆனால் நடைமுறை கோரிக்கையில உங்களுக்கு தாரேன். இந்த விகாரைக்கு அதாவது எங்கட மக்களாலும் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு சண்டை இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய நேரம் பெறட்டும் என்று. ஆனால் இந்த இடத்திலே இதில் உள்ள எப்படியும் ஒரு 150-200 பேருக்கு கிட்ட சுற்றி வளைத்து இந்த பிரதேசம் முழுக்களும் போலீசால பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஒரு பித்தவைக்கு ஒரு ஆலயம். இந்த ஆலயம் வந்து அந்த ஒரு நபருக்கு மட்டும் அதுல வார உழைப்பை கௌரவிக்கப்படுத்துறதுக்காக எத்தனை மில்லியன் ரூபாவை இன்று செலவழிக்கிறீர்கள்? இது ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் செலவழித்தால் இந்த நாட்டை குட்டியாக்கினவன் யார்? அரச பணம். அரசுனா உள்ளடக்கிற கருங்கல்லோ அல்லாட்டி எந்த கல்லாக இருந்தாலும் சரி, ஒரு கல்லை தூக்கி பேர் வச்சு வணங்குங்கள். அந்த பேர்ல இறைவன் உங்களுக்கு தருவான் என்னடா பாவத்திலிருந்து விலகி வாழுங்கள் என்றுதான். இப்படியான அட்டகாசத்தை கொண்டு வழி நடந்தால் எத்தனை கோடி ரூபாய் இன்றைக்கு அரசாங்கத்துக்கு நட்டம். இப்படி இப்படி நட்டப்படுத்தியது அரசாங்கம் தன்னால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தன்னுடைய இனத்தை பேணி பாதுகாத்ததாலான் வந்தது. புத்த பிக்குமாரை கொடுக்கப்பட்டது, அதாவது ஒரு ஆலயத்துக்கு ஒரு ஐயரை கொடுத்தது. உன் பிள்ளையை பாவம் இல்லாமல் வளம் என்று சொல்லித்தான் கொடுக்கப்பட்டது. பாவத்தின் மேல் பாவத்தை வளர்த்த புத்த பிக்குகளுக்கு நன்றி. உங்களால்தான் எங்களுடைய நாட்டை ரெண்டாக நீங்க பிரித்து தர போறீர்கள் என்பதுதான் இந்த அனுரா அரசுல இருந்து இந்த நாடு பிரியும் என்பதை உங்களுக்கு சொல்றோம். அனுராவால கட்டுப்படுத்த முடியாது. காரணம் 10 பாராளுமன்ற கதிரைக்கு மேல வந்த அரசாங்கத்தில இருந்து இன்று வரை அதாவது ஒன்று இரண்டு மூட்டி விட்டு நாட்டை அழிவடையும் பாதத்திலே கொண்டே விட்டது யார்?
நீங்கள் எல்லாம் செய்த பாவம். நான் தருவான் என்பதை சொல்லுகிறேன். நான் வந்த விடயத்துக்கு வருகிறேன். நான் வந்தது குருந்தூர் மலை, குமுளமுனையிலிருந்து குருந்தூர் மலை. இந்த குருந்தூர் மலையானது எங்கட சந்ததியில 3-4 சந்ததிக்கு மேல கட்டப்பட்ட ஆலயம் ஒன்று அங்க இருக்கு. அதுல எங்கட இனம் முழுவதும் போய்த்தான் வாரது, கும்பிட்டு தான் வாரது. அந்த ஆலயம் நீங்கள் படத்துல பார்த்திருப்பீர்கள். அந்த ஆலயத்தில் இருக்கிற கட்டிடத்தை புடுங்கி, அதுல கிடக்கிற கல்லை புடுங்கி, அது கிடக்கிற மண்ணை புடுங்கி இங்கே கொண்டு வந்து போட்டு அந்த ஆலயத்தை சுற்றி வளத்துல கட்டினார்கள். அந்த சீமேந்து வந்து நான் ஒரு காட்பையார் கடை. அந்த சீமேந்துகள் கம்பிகள் வந்து இரவு 10-11 மணிக்கு வந்து அம்மாண்ட தட்டி எழுப்பி கம்பிகள் கொண்டு போனேன். அப்ப வந்த பொழுது தமிழ் பொடிகளும் வாரது. அப்ப நான் கேட்டேன், எங்கே ஐயா இந்த கம்பிகள் சீமேந்தல் கொண்டு போறீர்கள் என்று கேட்க, அம்மா நாங்கள் இது குளத்துக்கு கீழே தண்ணி தாங்கி ஒன்று கட்ட போறோம் என்று கொண்டு போறோம். அப்ப பத்து தலை ராவணன் சீதையை கடத்தினானா ஏன் ராமர் இல்லாத காலத்துல ராமரும் ராவணனும் ஒரு ஆட்கள் தான் இருந்தாலும் கூட சீதையை ஏன் கடத்தினான்? அவனுக்கு ரெண்டாவது ஒன்றில் தான் கடத்தப்பட்டவன். தன் உண்மை உள்ள கற்புல உள்ளவள் நான், நீ கை தொடக்கூடாது என்றதற்காக, தன்னுடைய மனைவி தொடக்கூடாது என்றதற்காக நிபந்தனையில விட்டுட்டு போன ராவணனுக்கு பிறந்த பிள்ளைகளை போல இரவிரவா களவெடுப்பது, அடுத்தவன் காணியை தட்டி சுரட்டுவது, அடுத்தவன் காணிகளை பிடிப்பது, அவங்களை அழிப்பது, இதுதான் ராவணன் செய்த போல செய்தீர்களா என்று நான் உங்களை பார்த்து, ராவணனை கும்பிட்ட பிள்ளைகளாகிய உங்களை பார்த்து நான் இப்ப கேள்வி கேட்கிறேன். ராவணன் சுத்த இந்து. நீங்கள் மதம் என்பது மொழி என்பதுதான் உங்களுடைய மதம் என்று கொண்டாடுறீர்கள். மொழியை இறைவன் கொடுக்கவில்லை, ஆணும் பெண்ணும் தான் இனம் என்று கொடுத்தான். அதை நீங்கள் உங்களுக்கு தற்பெருமையாக அரவணைத்து போயிருந்தால் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் வாழ்ந்துக்கலாம். நான் கேட்கிறேன் அதே கட்டத்தில் சிங்கள மக்களே, இது இலங்கை நாடு உன் நாடு என்று சொன்னாய். இந்த இலங்கை நாடை தட்டி கேட்டால் உங்களுக்கு மாடு கூட கிடையாது. அதாவது தமிழ் நாடாடா நாடாடா உங்களுக்கு நாடு இல்லைன்னு இப்ப அண்மையிலே ஒரு பாராளுமன்ற கதிர பேசிச்சு. நான் அதே போல கேட்கிறேன், நாடு வேணுமா மாடு வேணுமான்னு கேட்டாய். அடே நான் ஒன்று சொல்றேன், நாடு வேணுமென்று மக்கள் வாதாடுறது நீ செய்கிற கொடுமையால நாங்க நிம்மதியாக வாழ்வோம். எங்களையும் எவ்வளவு கொடுமை செய்தாலும் நாங்க உடனே கூட தட்டி கட்டி நிரூபிப்போம். நீ உனக்கு நிரூபிச்சாலும் கூட நீ தட்டி பார்க்கறதுக்கு ஒரு நீதி வல்லமை எல்லாம் உங்கள்கிட்ட இருந்தும் கூட கண்ணை கெடுத்து வளர்ந்தது என்று சொன்னால் அதனாலாம் பெறல. நாடு வேணுமா மாடு வேணுமாண்டா? எந்த வீட்டு பட்டியல 100 மாட்டுக்கு மேல பாருங்க, பெரிய உயர்ந்த வெள்ளை இனத்து மாடு உங்க என்ன திருகோணமலை பக்கத்தால பண்ணி வந்து ஐயா வளர்த்தவர். இங்க இந்த அகதியா போய் திரும்பி வேற ஒரு மாடு இல்லை. நாடு வேணுமா மாடு வேணுமான்ட்டு நாட்டையும் பிடிச்சி மாட்டையும் பிடிச்சி கிடக்கிற காணி பூமி சொத்து சுதந்திரத்தையும் அழிச்சு கிடக்கிற பயிர் கொடிகள் எல்லாத்தையும் அழிச்சு விட்டுட்டு தனி நாடு தானே உங்களுக்கு வேணும்னு கேட்ட நீங்கள் போங்கடா நாயலே போய் தனியா இருங்க. அண்டையில இருந்து நீ போட்ட பிச்சையை எண்ணிப்பார்.
எந்த பிச்சை தந்து இந்த தமிழன் வாழ்ந்தானு இங்க இருந்து அகதிகளாய் ஓடி போய் வெளியில இருந்து அனுப்பின பணத்தை நீ கொஞ்சம் கொஞ்சம் பிச்சை தான் போட்டாய். எங்கள்கிட்ட அழிச்சது எத்தனை? உன்னால ஆக்க முடியாது, எங்களை ஆக்க முடியாது, உன்னை ஆக்க முடியாது. நீ எங்கட பிச்சையில வாழ்ந்த நீ, நாங்கள் எங்கட கையடிச்சு வாழ்ந்த பரம்பரை சொத்தோட வாழ்ந்தாங்க. குருந்தூர் மலையில வந்திருந்த காலத்துல இருந்து நாங்கள் நடுக போய் போய் வந்து இப்ப மூழ்கொடி ஏற்றதுக்கு பின்னாலே எங்களை திரட்டி விட்டுட்டு இதுக்குதான் திரத்தினேன். நாட்டையும் முடிச்சு நாங்கள் விகாரையும் கட்டுவோம் என்ற இங்க கிடக்கிற உரிமை முழுக்களையும் அழிப்போம் என்றக்காக தான் எங்களை திரத்தினேன். சரி, நீ திரத்தினாய், நாங்கள் வந்த போது நீ ஆலயத்துல இப்பவும் போய் பாருங்க, உங்களோட படங்கள் எல்லாத்தையும் குருந்தூர் மலை படங்களை தூக்கி பாருங்க. அந்த ஆலயம் என்ன மாதிரி இருந்தது, அந்த ஆலயத்துல கிடந்த கல்லுகளை பிடிங்கி வந்து இங்கால கட்டி ஒண்டண்டா கட்டி தூக்கி கொண்டு வந்து போட்டு தான் நீங்கள் ஆளாக்கினீங்க தவிர அந்த ஆலயத்துல ஒரு பகுதி மட்டும்தான் கிடக்கு. மிச்ச பகுதியை விடாம பொறுக்கி கொண்டு வச்சுட்டு உன்னுடைய ஆலயம், சரி உன்னுடைய ஆலயம் நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனால் நீ உன்னுடைய ஆலயமாக இருந்தால் ஆலயம் என்பது களவடு, பொய் சொல்லு, கற்பழி, அடுத்தவரை சண்டை பிடி, அடுத்தவரை தட்டி சுத்து, அங்க போடாமல் இங்க போடாமல் அடுத்தவனை நாட்டை பிடிக்கிற கொண்டு தான் புத்த விகார கட்டினீங்களா? இறைவனுடைய ஆலயம் என்பது பொருள் ஈவு இரக்கம் தயவு சாட்சணியம் உண்மை நேர்மையோட வளவுங்கள் வாழுங்கள் என்று சொல்லி ஒற்றுமையா வாழுங்கள் என்று தான் கொடுத்தது. அந்த கொடையற்றவங்களே நீங்கள் குடிவானவங்க ஒவ்வொரு புத்த என்ன ஒரு வியாதிக்கு உள்ளிட்டு பாருங்க, மதுபானங்களோட தான் நாங்க வாழுவினோம், நல்லபடியா புரியாணிகள் அதில் எல்லாத்தோடும் வாழுவினோம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா எங்கட சைவ ஆலயத்துல எந்த நிபந்தனையும் இல்லை. உண்மை நேர்மை நீதி நியாயம் தர்மத்தோட வாழ்ந்த ஆலயம் தான் எங்களுடைய ஆலயம். இந்த ஆலயத்தை அழிக்க வல்லமையோட இருந்த நீங்கள் உலக நாடுகளை உங்களை தட்டி பார்த்து நான் கேட்கின்றேன், எந்த மக்கள் சிறந்த மக்கள் என்று எடுங்கோ. எத்தனை நாளாக அங்க யாரும் என்னன்னாங்க, வவுனியாவில வந்து அதுல தன்னுடைய பிள்ளைகளை கட்டி காத்து அந்த தாய்மார் இருந்து வாதாடுகிறோம். அந்த தாய்மாருக்கு அந்த பிள்ளைகளை கொடுக்க வேணும், காட்ட வேணும் முடியாது. நீங்க காட்ட மாட்டீங்க, ஏன்டா எல்லாத்தையும் கொண்டே கொண்டு ஓடிக்க காட்ட முடியாது. தட்டு.